தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால அந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் வெளிப்படுதல் 20:12 வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகம் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்க தங்க கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள் அப்படின்னு நம்ம அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, இங்க இன்னைக்குதான் இந்த வேத வசனத்தை கேட்டிருப்பீங்கன்னு சொன்னாக்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம உலகத்துல நம்ம கேள்விப்படுறோம், எங்க காதுகள் கேட்க இன்னும் கூட சிலர் பேசி கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னும் எங்களுடைய குடும்பத்தினர்களே எங்களுக்கு முன்பாக வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. மரித்ததுக்கு பிறகு யாரு பார்க்க போறா, எப்படி இருக்கிறான், என்ன செய்யணும்னு யாருக்கு தெரியும், நீ வந்து என்னமோ சொல்ற அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மையான ஜீவ புஸ்தகம். இது வந்து உண்மையான ஜீவனுள்ள தேவனுடைய வந்து வேத புத்தகம். இது பரிசுத்த வேதாகமம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்ப இந்த புத்தகம் தான் கடைசி காலத்துல ஏசப்பா சொல்லிருக்காரு, என்னோட வசனமே நியாயம் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப இந்த வசனம் தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் ஒரு காலத்துல வருவாரு, ஒரு காலம்ல இதோ வருகை நெருங்கி விட்டது. எப்ப ஆண்டவருடைய வருகை இருக்குன்னு தெரியாது. ஆனா இந்த உலகத்துல மரித்தவர்களாய ஒவ்வொருத்தருமே என்ன செய்வாங்க, அவருக்கு முன்பாக எல்லாரும் உயிரோட எழும்பி அவருக்கு முன்பாக நிற்பாங்க. அப்ப இவர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எதற்காக வாழ்ந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்னு ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க, நியாய தீர்ப்பு அடைவார்களாம். அப்ப நியாய தீர்ப்பு அடைந்து அவரவர்களுக்கு வந்து எந்த இடம் கொடுக்கப்பட்டதோ அங்கே போவார்கள். நம்ம இன்னும் வேதத்தை நம்ம ஆராய்ஞ்சு வாசித்தோம்னு சொன்னா அதுல பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஏசப்பாவுக்கு முன்பாக எல்லாருமே அவர் ராஜாதி ராஜாவாக தேவாதி தேவனாக இந்த பூமியில வந்து ஆண்டவர் ஒரு நாளை நிற்பாரு. அவர் ராஜாவாக ஆட்சி செய்ய போறாரு. அப்ப எல்லாருமே அவருக்கு முன்பாக எழும்பி நிக்க போறாங்க. நியாய தீர்ப்பு உண்டாகும். இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஏசப்பா இதோ சீக்கிரமா வரப்போறாரு. உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? நீங்க ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளா இருக்கலாம், நீங்க வேத வசனத்தை கேட்ட பிள்ளைகளா இருக்கலாம். நீங்க வந்து நம்ம முந்தி கேட்டது போல நீங்க அசதியாக இருக்காதபடி இந்த நியாய தீர்ப்புலாம் இருக்குது, நம்ம ஒரு நாள் ஆண்டவர் முன்பாக நிக்க போறோமேன்னு சொல்லி அந்த தேவ பயத்தோட நீங்க வாழ்வீங்கன்னு சொன்னாக்கா, இந்த வசனத்தை கேட்பீங்கன்னு சொன்னா, இன்னும் கேட்க வாஞ்சை உள்ளவர்களாக நீங்க தேவ ஆலயங்களுக்கு போவீங்கன்னு சொன்னாக்கா, ஏசப்பாவுடைய வருகையில நீ வந்து உங்களுக்கு நல்ல நியாய தீர்ப்பாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பாரு. பாருங்க, நம்ம எல்லாருமே ஒரு நாள் எழும்ப போறோம்.
மரிச்சதுக்கு பிறகு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நான் கூட வந்து ஆரம்ப காலத்துல நினைச்சது உண்டு. ஆனா வேதத்தை படிச்சதுக்கு பிறகுதான் தெரியும், ஆண்டவரை பற்றி அறிந்ததுக்கு பிறகுதான் தெரியும், நம்ம எல்லாருமே ஒரு நாள் உயிரோட எழுப்ப போறோம்னு சொல்லி. ஏசப்பா உயிரோட எழுப்பி காட்டினார் நமக்காக, நமக்கு முன்மாதிரியாக எழுப்பி காட்டினாரு. அதே போல நம்மளும் உயிரோட எழுப்ப போறோம். நியாய தீர்ப்பு உண்டு. வந்து இதை நீங்க சிந்திச்சு ஆண்டவருக்காக வாழ்வீர்கள்னா ஏசப்பா உங்களை ஆசீர்வாதமா நடத்துவார். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, அந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, மரித்ததுக்கு பிறகு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொல்றார்கள் ஐயா. ஆண்டவரே, மரித்ததுக்கு பிறகு யாரு பார்க்க போறான்னு சொல்றார்கள் ஐயா. ஏசப்பா, அந்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குதே, மரித்தவர்களாகிய ஒவ்வொருத்தரும் உயிரோடு எழுப்பி ஆண்டவர் முன்பாக ஒரு நாளை நிற்பார்கள்னு சொல்ல ஆண்டவரை நாங்க வாசிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, எல்லாரும் உயிர் எழும்புவார்கள் சொல்லி நாங்க வாசிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் இதுவரையும் கேள்விப்படாம இருப்பார்கள்னா இன்றைக்கு நீ அவர்களை சந்தி இரட்சியும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா, அவர்களும் உமக்கு முன்பாக நல்லவர்களாக, உமக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்தவர்களாக வாழ நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. எல்லாரும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.